வேதா சிட்டில இருந்து சில முக்கியமான செய்திகள் நமக்கு வந்திருக்கு. நீங்களே பாருங்க, ரப்பர் மேன் நேத்து ராத்திரி ஒட்டுமொத்த சிட்டியையுமே காலி பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு பேங்க் விடாம ஒரு நகைக்கடை விடாம திருட ஆரம்பிச்சிட்டான்.
ம் ம்
அங்கிருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இதெல்லாம் நமக்கு பதிவாகி இருக்கு. ஆனா இந்த ரப்பர் மேன் இதெல்லாம் எதுக்காக பண்ணணும்? இந்த கேள்விக்குண்டான விடை நமக்கு இன்னும் தெரியவே இல்ல. முதல்ல நம்ம இன்ஸ்பெக்டர் லட்டு சிங்க தேடி கண்டுபிடிக்கணும். அவரை கண்டுபிடிக்க ஒரு தனி படையையே நியமிக்கணும்.
என்ன எவ்வளோ மோசமா என்ன கம்பேர் பண்றாங்க பாத்தீங்களா? ஹை ஆ shiva shiva ப்ளீஸ் ஏதாவது பண்ணு.
ம்
இந்த ரப்பர் மேன் யாரை ரிசர்ச் பண்ண கூட்டிட்டு போறானோ இல்லையோ, கண்டிப்பா என் பேர் புகழ அழிச்சிட்டு தான் போக போறான். இவனுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுத்தே ஆகணும்.
லட்டு சிங் அங்கிள், அவன் ஒரு ஏலியனா இருப்பான்னு எப்பவும் நீங்க நம்புறீங்களா என்ன?
ஆ ஆ ஆ
அட கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏலியன்ஸ் நம்ம கரன்சியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? ஆ, இவன் நிச்சயமா ஏலியனா இருக்கவே முடியாது.
ஆ
shiva, நான் சொல்றது தப்பா கூட இருக்கலாம். ஆனா சில நாளுக்கு முன்னாடி சுக்காவும் அவரோட ஆளுங்களும் காட்டுல ரப்பர் மரத்தை வெட்டுறத நாமளே பார்த்தோம்.
ஓ ஆ
இப்போ சடனா ஒரு ரப்பர் மேன் வந்திருக்கான்.
எனக்கு என்னமோ இது ரெண்டுத்துக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குமோன்னு தோணுது.
ம்
ம் I think you are right Reva. ரெண்டு கிரைம்லயுமே காமனா இருக்கிற ஒரு விஷயம் ரப்பர் தான். லட்டு சிங் அங்கிள், ரப்பரை ரொம்ப இழுத்தோன்னா அது அருந்து விழுந்துரும்.
ஆ
ரப்பர் மேன் இன்னைக்கு நைட் கண்டிப்பா திருடுறதுக்கு வருவான். இன்னைக்கு நாம அவன் கதையை முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த பிளானை பர்ஃபெக்டா முடிக்கணும்.
ஆ ஆ
shiva ரப்பர் மேன் மரம் ரப்பர் மேன்.
என்ன என்னது அதி, நீ என்ன சொல்ற? எனக்கு எதுவுமே சரியா கேக்கல.
Rubber man, rubber man.
ம் ம் ம்
Laddu Singh sir, அங்க பாருங்க, ரப்பர் மேன். அது ரப்பர் மேன் தான்.
shiva shiva
அடடா லட்டு சிங் அங்கிள், நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்கன்னு இது வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை.
shiva, வேதா சிட்டி பேங்க்ல திருட்டு நடக்குது. ரப்பர் மேன் இங்க இருக்கான், வா.
ம்
ஆதி ஆதி எழுந்துரு, எழுந்துருப்பா எழுந்துரு. ஏற்கனவே ரப்பர் மேன் இங்க இருக்கான். அவனை எதிர்த்து சண்டை போட எனக்கு ஒரு ஆளு வேணும் இல்லையா? எழுந்துரு ஆதி, எழுந்துரு.
ம்.
ம்.
ஹேய் சின்ன பையா, ஒழுங்கா இங்க இருந்து நகர்ந்து போயிடு.
உன்னை நான் திருட விட மாட்டேன், இங்க இருந்து கொள்ளையடிக்க விட மாட்டேன். உன்னை பிடிச்சு ஜெயில போட்டுருவேன். உன்னால என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
ஆ, சொல்லு, உன்னால என்ன பண்ண முடியும்?
சொல்லு, உன்னால என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண
என்ன பண்ண முடியும்?
<laughs> நான் திருடுவேன், நான் கொள்ளையடிப்பேன், எனக்கு பிடிச்சத நான் பண்ணுவேன். உங்க எல்லாராலையும் என்ன என்ன பண்ண முடியும்? தடுக்க முடிஞ்சா தடுத்து பாருங்க. சொல்லுங்க, உங்களால என்ன பண்ண முடியும்? <laughs>
ஐயா.
ஹலோ சின்ன பையா, உனக்கு சின்ன பையன்னு சொன்னா சுத்தமா பிடிக்காது இல்ல? இதோ நான் சொல்லுவேன், சின்ன பையா, சின்ன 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 பையா. இப்ப சொல்லு, என்ன பண்ண போற?
shiva, என்னோட பேரு shiva.
ஏப்பா என்ன எதுக்கு படிச்ச?
அங்கிள், நான் இங்க இருக்கேன்.
ஐயா, விடு விடு.
எப்படி இருக்க?
ஐயா, நான் தான் லட்டு சிங், இன்ஸ்பெக்டர் லட்டு சிங். ஏ
ஆ Shiva, rubber band shirt rubber மேனுக்கேவா?
உனக்கு இதெல்லாம் பார்த்தா சிரிப்பு வருதா?
இல்ல இல்ல இல்ல, சிரிப்பு வரல, சத்தியமா சிரிப்பு வரல மாமே.
அங்கிள், நான் இங்கே தான் இருக்கேன். நீங்க டயர்ட் ஆயிட்டீங்களா என்ன? ம்.
ஆ.
ம். ம்.
ரேவா, அவன் கிடைக்கல, தப்பிச்சிட்டான்.
ஆ?
என்ன?
சார், அங்க பாருங்க சார், கீழே என்னமோ துடிக்குது. அது என்னன்னு கையில கொஞ்சம் எடுத்து பாருங்க சார்.
ஓ கான்ஸ்டபிளே, சும்மா கீழே கிடக்கிறத எடுத்து தலை மேல போட்டுக்கிட்டு அவதிப்பட நான் விரும்பல. சும்மா இருக்கும்போதே அது டான்ஸ் ஆடுது. தொட்டா அது என்ன ஆகுன்னே தெரியலையே.
இது ரப்பர் மேனோட ஒரு பார்ட்டுன்னு நினைக்கிறேன். சேம் கலர்ல இருக்கு. நடந்த சண்டையில கட்டாயி கீழே விழுந்திருக்கு.
இதை எடுத்து வச்சுப்போம், shiva கிட்ட காட்டலாம்ல. எனக்கு என்னமோ பயமா இருக்கு, இதை எடுக்காத ஆதி.
நான் ஒண்ணும் உன்ன மாதிரி பயந்தாங்கோலி கிடையாது. இது என்னன்னு கையில எடுத்துதான் பாப்போமே. பாக்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு.
வேணாம், அதை எடுக்காத ஆதி.
வேணாம், அதை எடுக்காத ஆதி.
ரேவா, என்ன கொஞ்சம் காப்பாத்து. shivaக்கு போன் பண்ணி இங்க உடனே வர சொல்லு.
ஆதி, அத விட்டுரு. அத விட்டுடுன்னு உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் ஒண்ணும் அதை பிடிக்கலப்பா, அதுதான் என்ன பிடிச்சிருக்கு. நான் என்ன பண்றது? என் கை அதுல நல்லா ஒட்டிக்கிச்சு ரேவா. ஐயோ, அதை நிறுத்துப்பா. அது கன்ஃபார்மா ஏலியன் தான். ஏலியனாலதான் இப்படி எல்லாம் செய்ய முடியும். ஆதி, நீ உன்னோட கிராமத்துல எவ்வளவு பெரிய சாகசம் பண்ணிருக்க, அதை யோசிச்சு பார்த்து பண்ணு.
நாம இவ்ளோ பெரிய பிரச்சனையில இருக்கும்போது கிராமத்துல நடந்த கதையை யோசிச்சு பார்க்க சொல்றியா? shiva சொல்றது கேளு.
நான் வந்துகிட்டே இருக்கேன் ரேவா.
வேண்டாம்.
காப்பாத்துங்க.
ஏன் குறிப்பா எல்லாரும் என்னைய டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? ஆதி, ஆதி, தயவு செய்து அதை விட்டுட.
எப்படி விடுறது? அது தெரிஞ்சாதான் முன்னாடியே விட்டுருப்பல்ல. shiva, எங்க இருந்தாலும் வந்து முதல்ல என்ன காப்பாத்து. சீக்கிரமா வா shiva.
தோ வந்துட்டேன். நான் உங்க ரெண்டு பேரையும் இதுகிட்ட இருந்து காப்பாத்துறேன். அச்சச்சோ, சாரி ஆதி, என்னால இதை இழுக்க முடியல.
சூப்பர் லட்டு சிங் சார், அப்படிதான் நல்லா புடிங்க சார், நல்லா புடிங்க.
கான்ஸ்டபிளை விட்டுறாத.
shiva,
யாராவது எங்களை தடுத்து நிறுத்துங்களேன்.
யாராவது காப்பாத்துங்க.
shiva, நான் சொல்றத கேளு. உன்னோட சைக்கிள க்ளூ டயர் ஆன் பண்ணி சைக்கிளை நகராம நிறுத்து.
தப்பிச்சேன்டா.
ஆ ஓ
இந்த shiva எனக்கு ரொம்ப பெரிய தொல்லையா இருக்கு. அவன் என்ன மரத்தையும் திருட விட மாட்டேங்கிறான், பணத்தையும் திருட விட மாட்டேங்கிறான். அவன்கிட்ட என்னால தனியா சண்டை போட முடியாது. எனக்கு என்ன மாதிரியே இன்னும் மூணு நாலு ரப்பர் மேன்ஸ் தேவைப்படுறாங்க. ரிசர்ச் பண்றேன்னு சொல்லி எதுவும் பண்ணாம ஈ ஓட்டிட்டு இருக்கீங்களா? நான் இந்த ரிசர்ச்காக நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். எதையாவது ஒண்ணு நீங்க கண்டுபிடிச்சீங்களா இல்லையா?
கண்டுபிடிச்சிட்டோம் சார். உங்களுக்காக ஒரு சந்தோஷமான செய்தி வச்சிருக்கோம். அது என்னன்னா, உங்களை மாதிரி ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, எத்தனை வேணாலும் குளோன்ஸ உருவாக்கலாம்.
என்ன? ஹே துக்கா முக்கா லுக்கா, இந்த சயின்டிஸ்ட புடிங்க. இத மட்டும் இவன் விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொன்னான்னு வைங்க, ஒரு சூப்பரான டிஷும் டிஷும் டிஷுமோட ஆக்ஷன் ஜோக்க சொல்லுங்க.
அட, நீங்க எல்லாரும் நகருங்க. உங்களுக்கு சண்டை போட மட்டும்தான் தெரியுமா என்ன? கொஞ்சமாவது அறிவை யூஸ் பண்ணுங்க சார். நாங்க சொல்றது உண்மைதான். எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தான் தேவை. அதுக்கப்புறமா வேலை முடிஞ்சிரும். ஏன்னா இந்த வேலை ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு.
டைம் தானே, இன்னைக்கு நைட்டு மட்டும் தான் உங்களுக்கு டைம் கொடுப்பேன். ஒருவேளை ரிசர்ச் முடியல, நாளைக்கு உங்க எல்லாருக்கும் ஃபைனல் ஸ்டேஜ் வந்துரும். உங்க கதை முடிஞ்சிரும். டாடா.
ஏய், முதல்ல பலூன் உதறத நிறுத்த, என்னால யோசிக்க முடியல.
பாரா, எங்களோட ரியல் மன்னனுக்கு யோசிக்க கூட தெரியுமா?
உன் வாயில இருக்கிற பபிள் கம்ம பார்த்ததும் எங்க கிராமத்துல நடந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. எங்க ஊர்ல ஒரு காம்படிஷன் வச்சாங்க. ஒரு சிவிங்கத்தை எத்தனை நாள் மெல்ல முடியும்னு போட்டி வச்சு பார்த்தாங்க தெரியுமா?
சீ, ஒரு சிவிங்கத்தை எவ்வளவு நாள் தான் மெல்ல முடியும்? அதை எப்படி செஞ்சீங்க?
சிம்பிள் பா, பகல் ஃபுல்லா வாயில மென்னு ராத்திரி ஃப்ரிட்ஜ்ல தூக்கி வச்சிருவோம். மறுபடியும் காலையில வாயில போட்டு மெல்ல வேண்டியதுதான். காலையில வாயில போட்டு மெல்லும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா ஃப்ரிட்ஜ்ல வச்சதால அது கல்லு மாதிரி ஆயிருக்கும்ல. ஆனா அது கொஞ்ச நேரத்துல பழையபடி நார்மல் ஆயிடும். அததான் தினமும் வாயில போட்டு மென்னுகிட்டு இருப்போம்.
ம் ம் எஸ் shiva, ஐடியா கிடைச்சிடுச்சு.
ஆ?
Aadhi, you are genius, super duper intelligent.
அட, அதுதான் எனக்கே ஏற்கனவே தெரியுமே. எனக்கு மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கவங்களுக்கும் தெரியும். ஆனா நீ என்ன கண்டுபிடிச்ச சொல்லு? சுவிங்கத்தை ஃப்ரிட்ஜ்ல வச்சா மட்டும் ஹார்ட் ஆகாத ஆதி, அத தண்ணியில போட்டா கூட ஹார்ட் ஆகும். இப்ப கூட ஹார்ட் ஆயிடுச்சு. நீ ஏன் பாரு எவ்வளவு ஹார்டா இருக்குன்னு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த ரப்பர் மேன் மேல கோல்ட உருவாக்குற கேஸ் அப்ளை பண்ணோம்னா அவனும் இதே மாதிரி ஹார்ட் ஆயிடுவான். கொஞ்ச நேரத்துக்கு அவனால பிளெக்சிபிள் ஆக முடியாம நம்மளால தடுக்க முடியும் Shiva.
Oh brilliant Reva, it's workable. Aadhi, you are great. உன்னோட கிராமத்துல நடந்த கதையை இதே மாதிரி சொல்லிக்கிட்டே இரு.
அப்ப சரிப்பா, கோல்டு கேஸ் எடுத்துக்கிட்டு நைட்டு முழுக்க பேட்ரோல் பண்ணுவோம். நம்ம கண்ணுல ரப்பர் மேன் கண்டிப்பா படுவான்.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல. Guess what?
வா shiva, குட் திங்கிங்.
இப்ப நேரா நாம அவன் இருக்கிற இடத்துக்கே போயிடலாம்ல?
எஸ், நாம லட்டு சிங் அங்கிள் கிட்டயும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லிடலாம்.
ஹே, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சூரியன் உதயம் ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் நீங்க என்கிட்ட எந்த ரிசல்ட்டையும் கொடுக்கல. நீ தானே நீ தானே என்கிட்ட என்ன மாதிரி எத்தனை ரப்பர் மேன்ஸ வேணாலும் உருவாக்கலாம்னு சொன்ன. எப்ப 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 உருவாக்க முடியும்?
சார் சார் முடிஞ்சிருச்சு சார். நாங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டோம். அந்த ரிசல்ட்டை நீங்க தான் சார் செக் பண்ணி சொல்லணும். நீங்க பொறுமையா வந்து இந்த சேர்ல உட்காருங்க. பாஸ், இதுக்கு முன்னாடி நீங்க டீச்சரா இருந்தீங்கன்ற விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல.
நீ போய் கொஞ்சம் ஓரமா நிக்கிறியா? உங்க வேலை என்னவோ அதை மட்டும் நீங்க பண்ணுங்க போதும். எங்க வேலையை எங்களை செய்ய விடுங்க. சார், சீக்கிரமா நீங்க இந்த சேர்ல உட்காருங்க ப்ளீஸ்.
பாஸ் பாஸ், எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதை பாஸ். உங்க க்ளோனை எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்து எடுத்து கடைசியில உங்க உயிரையே எடுத்துட்டு போறாங்க பாஸ்.
கொஞ்சம் உன் வாயை மூடுறியா? சயின்டிஸ்ட், ஒருவேளை ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னு வை, உங்க எல்லாரையும் அழிக்க நான் ஒருத்த மட்டும் போதும், புரிஞ்சுதா?
சார், நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா உட்காருங்க. நாங்க கொஞ்சம் ஸ்பெஷல் கெமிக்கல்ஸ் ரெடி பண்ணிருக்கோம். அது இந்த பைப்ஸால உங்க பாடிக்குள்ள போகும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே உங்க குளோன்ஸ் ரெடி ஆகி உங்க முன்னாடி நிக்கும்.
Ready, count down start.
Five,
four, three,
two, one and go.
Hello everybody.
Pass, அவங்க வந்துட்டாங்க.
க்ளோன் வந்துருச்சா? எங்க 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 இருக்கு? எங்க இருக்கு க்ளோன்? எங்க இருக்கு?
க்ளோன் வரல பாஸ். நம்ம எல்லாரோட ஹாப்பி டேவையும் தி எண்ட் பண்றதுக்கு shiva வந்துட்டான். வேண்டாம் சார், அவசரப்படாதீங்க.
நீ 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 இங்க வரைக்கும் வந்துட்டியா சின்ன பையா?
மறந்துட்டீங்களா அங்கிள்? பையனை மட்டும் சொல்லாதீங்க. shiva, என்னோட பேரு shiva.
பாரு, இந்த ஃபைட்டெல்லாம் பண்றதால ஒரு பிரயோஜனமும் இல்ல. அதுவும் shiva கூட சண்டை போட்டு உன்னால ஜெயிக்கவே முடியாது. அதனால உன்னோட தோல்விய நீ ஏத்துக்கிறது தான் நல்லது. அப்படியே கைய தூக்கு, சரண்டர் ஆயிடு. ஹே ஹே, கமான்.
நான் இந்த சின்ன பையன்கிட்ட என்னோட தோல்வியை ஏத்துக்க மாட்டேன்.
பேச்சு பேச்சா இருக்கும்போது ஏன்பா அடிக்கிற? நான் அன்பா சொன்னா நீ அடிச்சு பேசுறியப்பா. அன்பா பேசுறதுனா என்னன்னே தெரியாதா உனக்கு?
இந்த பையன் தான் என்ன நிம்மதியாவே வாழ விட மாட்டேங்கிறானே. நான் பொறுமையா மரத்தை வெட்டி எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். அங்கேயும் சார் வந்துட்டாரு. அப்புறம் நான் பொறுமையா யாருக்கும் தெரியாம பேங்க கொள்ளையடிச்சிட்டு இருந்தேன். ஆனா சார் என்ன தடுக்கிறதுக்கு அங்கேயும் வந்துட்டார்ல, இப்ப இங்கேயும் வந்துட்டாரு.
நீ உன் ஃபேஸ இவ்வளவு டைட்ல வந்து வச்சு பேசாத, கொஞ்சம் தள்ளி நின்னு பேசு. ரொம்ப நேரம் பார்க்க முடியல.
இன்னைக்கு உன்னால இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது. இது என்ன? நான் உடஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட உடம்பு உடஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ரப்பர் மேன், இனி உன் கதை முடிஞ்சுது. உன்னோட உடம்பு உடைஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ? நீ இப்படி இருந்தா எப்படி சண்டை போடுவ? நீ எப்படி சண்டை போடுவ?
ஓ வாவ், நாம சாதிச்சிட்டோம். ரப்பர் மேன், நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எத்தனை குளோன்ஸ் வேணாலும் நீங்க உருவாக்கலாம்.
एक से मैं दो तीन बनाऊं, तीन से छह नौ बनाऊं, दुनिया पे मैं राज करूंगा। क्या करोगे तुम, क्या करोगे? shiva मैं तुमसे फाइट करूंगा, तेरा हुलिया टाइट करूंगा, बच्चा बच्चा कहता रहूंगा। क्या करोगे तुम, क्या करोगे? एक से मैं दो तीन बनाऊं, तीन से छह नौ बनाऊं, दुनिया पे मैं राज करूंगा। क्या करोगे, क्या करोगे?
Shiva मैं तुमसे फाइट करूंगा, तेरा हुलिया टाइट करूंगा, बच्चा बच्चा कहता रहूंगा, क्या करोगे क्या करोगे तुम, क्या करोगे क्या करोगे?
ஓ நோ, இப்படியெல்லாம் நடக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. shivaவால இப்ப எப்படி ஃபைட் பண்ண முடியும்? எத்தனை பஞ்சஸ் அடிக்கிறானோ அத்தனை குளோன்ஸ் இப்ப உருவாகிடுமே.
Come on, fight Shiva, fight. இந்த சண்டையில யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
ஆ மறுபடியுமா?
Reva, action!
இவங்களுக்கு என்ன ஆச்சு?
இவங்க கோல் கேஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பாஸ், பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
விஷிங் விஷிங், ஃபைட் பண்ணு ஃபைட் பண்ணு, வா. என் கூட ஃபைட் பண்ணணும்னு இருந்தல்ல, ஹிட் பண்ணு.
எங்களை விடு, எங்களை விடு.
Now you are finished.
No, you are finished.
Yeah. Yeah.
Bye bye rubber man.
இல்ல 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 இல்ல, வேணாம் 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 வேணாம், ப்ளீஸ் வேணாம்
உங்களை சரி பண்றதுக்கான வழி என்னன்னு தெரியாத வரைக்கும் நீங்க இப்படியே தான் இருக்கணும்.
வேண்டாம் வேண்டாம்.
Laddu Singh uncle, arrest him.
ஆ okay Shiva, இவனை நான் ஜெயிலில் இதே மாதிரியே ஃப்ரீஸ்ல வைப்பேன். இவனை சரி பண்றதுக்கான ஃபார்முலா கிடைக்கிற வரைக்கும் இவன் இப்படியே தான் அங்கே இருக்கணும். ஆ வா வா.
சார், நான் உங்ககிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்.
எஸ்
ரப்பர் மேனை நார்மல் மேனை மாத்துறதுக்கான ஃபார்முலாவை நீங்க கண்டுபிடிக்க ஆரம்பிங்க.
ஓகே Shiva.
சரி சரி வாங்க, என் கிராமத்துல நடந்த கதைகளை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். வேண்டாம், இப்பவே ஆரம்பிச்சிடாத.
<laughs>